பாஜக நாம் தமிழர் கட்சியை முன்னிறுத்தும், சீமானை முன்னிறுத்தும் அப்படின்னு தான் சொல்றாங்க. எந்த நிலைப்பாட்டை கொண்டு நீங்கள் சீமானை முன்னிறுத்துவீர்கள்? நீங்க கொள்கை அளவில் வேறுபாடுகள் இருந்தாலும் கூட பல விஷயங்களை ஒன்றி போகிறதுனால தான் பாஜக அதிமுகவை எதிர்க்க முடியல. சீமானை நீங்கள் முன்னிறுத்தும் போது எந்த விஷயத்துல நீங்க முன்னிறுத்துவீங்க? ஒரே ஒரு விஷயத்தை வேணா நீங்க திரும்பி திரும்பி சொல்லலாம். என்ன, சும்மா சீமானை நாங்கள் முன்னிலைப்படுத்துவோம்னு சொன்னா போறாது. எந்த இடத்துல நீங்க சீமானுடைய நிலைப்பாட்டை ஏத்துக்க போறீங்கன்றது நீங்க முன்வைக்கணும் இல்லையா? அப்ப எங்க நீங்க வைப்பீங்க? சரி, சீமானே எடுத்துப்போம். அவர் எந்த இடத்துல நியாயப்படுத்த முடியும்? அவரால் அதிமுகவுடனான கூட்டணி அப்படின்றதையே வந்து நியாயப்படுத்துறதுக்கு அவருக்கு நிறைய பாயிண்ட்ஸ் தேவைப்படும். ஏன்னா திராவிட இயக்கங்கள் இரண்டையும் நாங்கள் எதிர்க்கிறோம். ஒரு தீய சக்தியை அகற்றுவதற்கு இன்னொரு தீமையை நாங்கள் வந்து கொண்டு வந்து நிறுத்த முடியாதுன்னு பேசக்கூடியவர் அவர். அப்படிங்கும் பொழுது அங்கேயே அவருக்கு நிறைய தேவைப்படும் பொழுது பாஜகவுடன் கூட்டணின்றது எப்படி நியாயப்படுத்துவீங்க? 2026இல் இந்த குடும்பம் விரட்டி அடிக்கப்படும் ஆட்சி கட்டிலிருந்து அப்படின்றது திண்ணம். ஆனால் இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வில் யார் யார் பங்கு பெறப் போகிறார்கள் அப்படின்றதுதான் கேள்வி.
புரியுது.
சரியா? அந்த பங்கு பெறக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கு மற்ற கட்சிகளுக்கும் வந்திருக்கிறது. அதை அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்களா இல்லையா என்பது அவர்களுடைய அரசியல் பயணம் சார்ந்த சிந்தனைக்கு உட்பட்டது. சரியா? அதுல போய் நம்ம போய் ஃபோர்ஸ் பண்ண முடியாது. ஆனால் நம்ம சொல்லக்கூடியது என்னன்னா, இவர்கள் வீழ்த்தப்பட போகிறார்கள். அந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வில் நீங்களும் பங்கு பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ண ஓட்டம் நாங்க சொல்றோம். அவ்வளவுதான். ஒரு லெட்டர் பேடு கட்சி கூட அவங்களுடைய தலைவர் தாங்க முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லுவாங்க. அப்ப மூன்றாவது பெரிய கட்சியா உயர்ந்திருக்கின்ற சீமானுடைய கட்சி வந்து என்ன, எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கிறதுக்காக அவங்க மூன்றாவது பெரிய கட்சியா உயர்ந்திருக்கிறாங்க. சரியா? அவங்களுடைய கட்சி தலைவர் தான் அவங்க வந்து முன்னிலைப்படுத்துவாங்க அப்படின்னும் பொழுது அது தப்பே கிடையாது. அதை யாரும் தப்பு சொல்ல. ஆனால் இங்கே பார்க்க வேண்டியது என்னன்னா,
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு Kishore K Swamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், naam tamizhar katchi வந்து 2026 தேர்தலை மனதில் கொண்டு தனிப்பட்ட முறையில் வந்து வேட்பாளர்களை வந்து அறிவிச்சிட்டு வராங்க. கிட்டத்தட்ட 170 வேட்பாளர்கிட்ட அவங்க செலக்ட் பண்ணதா ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. மறுபக்கம் வந்து பேரலாக இன்னொரு விஷயம் வந்து நரேட்டிவ் வந்து செட் ஆகிட்டு வருது. பாஜக அதிமுக கூட்டணியில வந்து naam tamizhar நிச்சயம் இடம் பெறுவாங்க அப்படின்ற மாதிரியும், இன்னும் ஒரு ஸ்டெப் ஹையர்டாக போயிட்டு பாஜக வந்து அதிமுக கைட்டு விட்டு naam tamizhar வந்து தலைமை ஏற்கும் அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயங்களை வந்து இப்போ சோசியல் மீடியாவில் பல்வேறு பேர் பேசிட்டு வராங்க. எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்த?
சரி, நீங்கள் திமுக அகற்றப்பட வேண்டும் அப்படின்ற ஒற்றை புள்ளியில் கட்சிகள் ஒன்று இணைய வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்வைக்கிறார். சரியா?
அந்த வகையில தான் வந்து பாஜகவுடன் கூட்டணி அப்படின்றதையும் உறுதி செஞ்சிருக்காங்க. அதிலேயே ரொம்ப தெளிவுபடுத்திட்டார். கொள்கை அளவில் எங்களுக்கு வந்து உடன்பாடு நிறைய விஷயங்கள் இல்லை என்றாலும் நாங்கள் வந்து திமுகவை அகற்றுவது என்கிற நிலைப்பாட்டு, அந்த நிலைப்பாட்டில் நாங்கள் வந்து ஒன்றிணைகிறோம், அதில் நாங்கள் வந்து அந்த கூட்டணியாக நாங்கள் சேர்கிறோம் அப்படின்றத தான் அவர் சொல்கிறார். அப்போ அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு தேவை எங்கிருந்து வருது அப்படின்னா, பாஜகவுக்கும் தெரியும் நாடாளுமன்ற தேர்தல் என்பது வேற, சட்டமன்ற தேர்தல் என்பது வேற.
சட்டமன்றம்
சட்டமன்ற தேர்தல் என்று வரும்பொழுது அங்கே மோடி, ராகுல் காந்தி என்பது பேசும் பொருள் கிடையாது.
பார்க்க மாட்டாங்க.
அங்கே ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி இதுதான் பேசும் பொருளாக இருக்கும். இப்போ அது மூன்றாவது சக்தியாக நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் தன்னை நிலைநாட்டிக் கொள்கிறார்னு வச்சுப்போம்.
நாம் தமிழர்
இப்போ இந்த மூணுத்தையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னாக்க இதில் எடப்பாடி பழனிசாமியா ஸ்டாலினா அப்படின்னு வரும்பொழுது ஸ்டாலின் அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக எதிர்கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்ற நிலைப்பாட்டில் தான் பாஜக கூடு சேருது. இல்லை அப்படின்னா பாஜக சேரலைன்னு வைங்க, எடப்பாடி பழனிசாமி ஒரு கால் விஜயுடன் கூட்டணி வைத்து விட்டால் அல்லது சீமான் அவர்களுடன் கூட்டணி வைத்து விட்டால் பாஜக தனித்து விடப்படும். தனித்து விடப்படும் நிலையில் நீங்கள் எதிர்பார்க்குற பாமக அவங்க கூட போவாங்கன்னா போக மாட்டாங்க.
சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது
ஏன்னா இங்கே மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாரு, நாடாளுமன்ற தேர்தலிலே நான் விரும்பலை, இயற்கை கூட்டணி அதிமுகவுடன் தான் அப்படின்னு சொல்றாரு. பாமகவை நீங்கள் நிகேட் பண்ணிட்டீங்கன்னா வெறும் டிடிவி ஓபிஎஸ், டிடிவி ஓபிஎஸ் திரும்பவும் அந்த ரிஸ்கை எடுப்பதற்கு துணிவார்களா என்றால் அவர்கள் வந்தாலும் அதனால பெரிய பயன் கிடையாது.
தயாராக இருக்கும். நிச்சயமா.
பாஜக 10% ஓட்டு வாங்குதுன்னே வைங்க, டிடிவி ஓபிஎஸ் எல்லாரையும் வச்சு ஒரு 10% வாங்குதுன்னே வைங்க, இந்த 10% வச்சு என்ன பண்ணுறது? தனித்து விடப்படும் அப்படின்றதை தெரிந்து வைத்திருப்பதனால்தான் 2029ஐயும் கணக்கில் வைத்துக்கொண்டு நாம் வந்து ஒரு பிரதான கட்சியுடன் இருப்பது தான் சரி அப்படின்னு முடிவுக்கு பாஜக வருகிறது. அதிமுகவும் அதை உணர்கிறது. அதாவது 2024 அந்த 18% அப்படின்னு இருக்கக்கூடிய என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி வாக்குகளில் பெரும்பான்மையான வாக்குகள் தங்களுக்கான வாக்குகள் அப்படின்றதை தெரிந்து வைத்திருப்பதனால்தான் அதிமுக அதோட கூட்டணி போகுது. இதான் அவங்களோட உடன்படிக்கை. சரியா? இந்த இடத்துல பாஜக நாம் தமிழர் கட்சியை முன்னிறுத்தும், சீமானை முன்னிறுத்தும் அப்படின்னு தான் சொல்றாங்க. எந்த நிலைப்பாட்டை கொண்டு நீங்கள் சீமானை முன்னிறுத்துவீர்கள்? ஏன் கொள்கை அளவில் வேறுபாடுகள் இருந்தாலும் கூட பல விஷயங்களை ஒன்றி போகிறதுனால தான் பாஜக அதிமுகவை எதிர்க்க முடியல. சீமானை நீங்கள் முன்னிறுத்தும் போது எந்த விஷயத்துல நீங்க முன்னிறுத்துவீங்க? ஒரே ஒரு விஷயத்தை வேணா நீங்க திரும்பி திரும்பி சொல்லலாம், என்ன? ஈவேரா எதிர்ப்பு.
ஆனால் ரெண்டு பேரோட பாயிண்ட் ஆஃப் வியூவும் வேற. அதில்
அதுலயும் ரெண்டு பேரோட பாயிண்ட் ஆஃப் வியூ வேற. அப்படியே இருந்தாலும் கூட வேற எந்த விஷயத்துல நீங்க சீமானுடைய நிலைப்பாட்டை ஏத்துக்க போறீங்க?
சும்மா சீமானை நாங்கள் முன்னிலைப்படுத்துவோம்னு சொன்னா போறாது. எந்த இடத்துல நீங்க சீமானுடைய நிலைப்பாட்டை ஏத்துக்க போறீங்கன்றதை நீங்க முன்வைக்கணும் இல்லையா? அப்ப எங்க நீங்க வைப்பீங்க? சரி, சீமானே எடுத்துப்போம். அவர் எந்த இடத்துல நியாயப்படுத்த முடியும்? அவரால் அதிமுகவுடனான கூட்டணி அப்படின்றதையே வந்து நியாயப்படுத்துறதுக்கு அவருக்கு நிறைய பாயிண்ட்ஸ் தேவைப்படும். ஏன்னா திராவிட இயக்கங்கள் இரண்டையும் நாங்கள் எதிர்க்கிறோம். ஒரு தீய சக்தியை அகற்றுவதற்கு இன்னொரு தீமையை நாங்கள் வந்து கொண்டு வந்து நிறுத்த முடியாதுன்னு பேசக்கூடியவர் அவர். அப்படின்னும் பொழுது அங்கேயே அவருக்கு நிறைய தேவைப்படும் பொழுது பாஜகவுடன் கூட்டணின்றதை எப்படி நியாயப்படுத்துவீங்க?
நிச்சயமா
எங்களால் நியாயப்படுத்த முடியும், உங்களால் நியாயப்படுத்த முடியாது. ஏன்னா எங்களை பொறுத்தவரைக்கும் திமுக அகற்றுவது அப்படின்றது தான் எங்களுடைய ஒரே நோக்கம். அங்கே நாங்கள் பாஜகவையும் நாம் தமிழர் கட்சியும் திமுகவை அகற்றுவதற்கான சக்திகளாகத்தான் நாங்கள் பார்க்குறோம்.
அழைக்கிறதுல
சரியா? ஆனால் நாம் தமிழர் கட்சி இதை எப்படி நியாயப்படுத்தும்? அதிமுகவுடன் கூட்டணியை கூட நீங்க நியாயப்படுத்திடலாம், பாஜகவுடன் கூட்டணின்றதை எப்படி நியாயப்படுத்துவீங்க?
நிச்சயமா.
அங்கதான் பிரச்சனை வரும். அப்ப சீமான் என்னென்ன கொள்கைகளுக்காக நிற்கிறாரோ அந்த கொள்கைகளை இவர்கள் ஏற்க மாட்டார்கள், நேரடியாகவே இவர்கள் எதிர்ப்பார்கள்னு தான் நான் சொல்றேன்.
குறிப்பா சார், இந்த பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய பல பேர் தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பரப்பிட்டு வராங்க.
அதே எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு.
குறிப்பா நாம் தமிழர் வந்து ஒரு காயினா யூஸ் பண்றாங்களா?
அதுங்க நாம் தமிழர் வச்சிருக்கின்ற 8%ன்றதை மட்டும்தான் இவங்க பார்க்குறாங்க. அந்த 8% எதனால் வந்ததுன்றதை இவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க. சரியா?
நிச்சயமா
அந்த 8% என்பது திமுக அதிமுக வேண்டாம் என்று நினைக்கக்கூடியவர்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நாம் தமிழர் எதற்காக நிற்கிறதோ அதற்காகவும் சேர்த்து தான் வருது. அப்படின்னும் பொழுது அவங்க எப்படி பாஜகவுடன் கூட்டணியை அவங்க ஒத்துப்பாங்க? எந்த இடத்துல நீங்க நியாயப்படுத்த முடியும்? நீ நியாயமே படுத்த முடியாத ஒரு கூட்டணியை மோடி சொன்னார் என்பதற்காக ஏற்றுப்பாரா சீமான்?
வாய்ப்பே இல்லை.
அப்புறம்
ஆனா சார், இப்போ நம்ம கடந்த காணொலியில கூட பேசியிருப்போம்னு நினைக்கிறோம். அந்த அதிமுக கூட்டணியில அவர் இணையணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நீங்களும் சொல்லியிருந்தீங்க.
அது என்னுடைய எதிர்பார்ப்பு.
எதிர்பார்ப்பு இணையணும்னு சொல்லிட்டு அதான்
அதிமுகவுடைய கூட்டணி அப்படின்றத விட இதை வந்து அதிமுகவுடன் ஏற்படுத்தப்படக்கூடிய உடன்படிக்கையா நான் பார்க்குறேன். எதற்காக நான் உடன்படிக்கை?
இல்ல, அப்பயும் அங்க பாஜக இருக்கு இல்ல சார்?
ஆமா, அந்த உடன்படிக்கை அதிமுகவுடன் தானே.
சார் எப்படி இருந்தாலும் அந்த கூட்டணிக்குள்ள வந்துடுறாங்கல்ல.
அதுதான் நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. கூட்டணியில் பாஜகவுடன் இருக்காங்க, அந்த தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி பாஜகவை வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லையே.
புரியுது.
ஏற்று கூட வேட்பாளரை போட்டு போங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த மாதிரியான ஏற்பாடுகள் நடந்திருக்கு. தேர்தல் அரசியல்னு வந்துட்டா சமரசங்கள் அப்படின்றது ஏதாவது ஒரு இடத்துல செய்துதான் ஆக வேண்டும் அப்படின்றது என்னுடைய எண்ண ஓட்டம். நாம் தமிழர் கட்சி இருக்க வேண்டும்னு நான் சொல்லலை, அதை கொண்டு போய் அவங்க மேலே நான் திணிக்கவும் இல்லை. நாம சொல்லக்கூடியது என்ன, இங்கே அசாதாரண ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அசாதாரண ஆட்சியை அகற்ற வேண்டும் என்றால் நாம் எல்லாரும் ஒன்றிணைவது அப்படின்றது தேவைப்படுகிறது அப்படின்றது என்னுடைய எண்ண ஓட்டம். இது நாம் தமிழர் கட்சி ஏற்றுக்கலாம், ஏற்றுக்காம போகலாம், அது அவங்களுடைய உரிமை, அவங்களுடைய கட்சி, அவங்க முடிவெடுக்க வேண்டியது. நாம போய் சொல்ல ஃபோர்ஸ் பண்ண முடியாது. என்னுடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, அதிமுக இல்லாமல் நீங்கள் வீழ்த்த முடியாது திமுகவை.
திமுகவை
நீங்கள் என்னதான் இப்படி அப்படின்னு பேசி என்ன கால்குலேஷன் போட்டாலும் அதிமுக இல்லாமல் நீங்கள் வீழ்த்த முடியாது. அப்போ அதிமுக இல்லாமல் வீழ்த்த முடியாதுங்கிற பொழுது உங்களுடைய நோக்கம் என்ன? திமுகவை வீழ்த்துவதா இல்லையா? திமுகவை வீழ்த்துவது என்றால் அதிமுகவை வைத்துக் கொண்டு தான் செய்ய வேண்டும்.
நிச்சயமா
நம்பர்ஸை தான் சொல்லுது. சரியா? இல்லை நாங்கள் வேறு ஒரு மாற்று அணியை உருவாக்குவோம்னா அந்த மாதிரி அணியை உருவாக்கி பார்த்துருக்கோம் நிறைய வாட்டி.
மக்கள் நல கூட்டணியே எடுத்துக்காட்டு
அது எதுவுமே வந்து எடுபடலை. ஏன் எடுபடலை? ஏன்னா மக்கள் புரிந்து கொள்கிறார்கள். திமுகவை வீழ்த்தக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அதிமுக, அதிமுகவை வீழ்த்தக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய திமுக, இப்படி தான் அவங்க வந்து செட் ஆயிருக்காங்க. அப்படின்னும் பொழுது இதை நீ ஓவர் நைட்டில் மாற்ற முடியுமானா சத்தியமாக மாற்ற முடியாது. 8 மாதங்கள் தேர்தலுக்கு வச்சுட்டு எப்படி நீ மாற்றுவ?
வாய்ப்பே இல்லை அது ஒன்று.
அப்புறம்
ஆனால் எடப்பாடி அவர்கள் வந்து இருமுறை அழைப்பு கொடுத்தாரு, தாவேகாக்கும் சரி நாம் தமிழுக்கும் இருமுறை வந்து அழைப்பு கொடுத்தாரு.
அவர் அழைப்பு கொடுக்கலங்க, அவருடைய கருத்தை சொல்றாரு. அவர் அழைப்பு கொடுக்கல, அவர் என்ன அவருடைய கருத்தை சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு? திமுக உடைய ஆட்சி, இது திமுக ஆட்சின்னு சொல்ல முடியாது. இது ஒரு குடும்பத்துடைய ஒரு கும்பல் வந்து உட்கார்ந்துக்கிட்டு சூறையாடி கொண்டிருக்கிறது. இந்த சூறையாடும் கும்பலை விரட்ட வேண்டும் என்றால் நாம் எல்லாரும் ஒன்று சேர வேண்டும் அப்படின்றத ஒரு இலக்கா, காமன் இலக்கா கொண்டு வர்றார். அவ்வளவுதான். சரியா? இது கூட்டணிக்கு வாருங்கள் என்று அழைப்பெல்லாம் அவர் விடுக்கல. அவர் சொல்லக்கூடியது இவ்வளவுதான். திமுகவுடைய இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த நல்ல நோக்கத்துடன் நாம் ஒன்று சேர வேண்டும் அப்படின்றத அவருடைய எதிர்பார்ப்பாக அவர் முன்வைக்கிறார். அவ்வளவுதான்.
குறிப்பா இது வந்து திமுக வீழ்த்துவதை தாண்டி திமுக மொத்தமா ஸ்வீப் பண்ணி விட்டுடணுன்ற ஒரு விஷயத்துக்காக.
திமுகவை வீழ்த்துவதுன்னு நீங்க பார்க்காதீங்க சார். நீங்க வந்து எப்படி பார்க்கணும்னா, இது இந்த குடும்பத்தை ஆட்சி கட்டிலிருந்து அப்புறப்படுத்தணும். இவங்க அதிகாரத்தில் கோல் வச்சு கொண்டிருக்கிறார்களே அந்த குடும்பம், இது ரொம்ப ஆபத்தான ஒரு நிலைக்கு கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். இதை நியாயப்படுத்தும் வண்ணம் மற்றவங்க எல்லாருமே இந்த ஜால்ராக்கள்லாம் அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாருமே சேர்ந்து செயல்படுகிறார்கள் என்கிற பொழுது, தொங்கு சதைகளாக மாறிவிட்டார்கள் என்கிற பொழுது அந்த கூட்டணி கட்சிகளும் அவர்களுடைய அடையாளங்களை தொலைத்து விட்டார்கள்.
நிச்சயமா
என்ன இந்த கூட்டணி கணக்கு என்பதனை வைத்து மக்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெறுத்து போனாலும் கூட அவர்களால் ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியாது என்கிற ஒரு அசாதாரண ஒரு சூழலுக்கு கொண்டு வந்து நிறுத்தி விட்டார்கள். அப்படின்னா இந்த ஆட்சி திரும்பவும் தொடருதுன்னா இவர்கள் கடந்த காலத்தில் செய்ததெல்லாம் நியாயப்படுத்துவது போல ஆகாதா? மக்கள் ஆமோதிப்பது போல ஆகாதா? அப்போ இது அகற்றப்பட வேண்டும் அப்படின்னு நிலைக்கு தானே வரும். அப்போ நீங்கள் மக்கள்கிட்ட போய் சொல்லுவீங்களா, இல்லை இல்லை நீ என்ன கொண்டு வர வரைக்கும் அவங்க தான் இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் சொல்ல போறீங்களா? இதுதான் கேள்வி. இது திமுக அதிமுக பற்றியது அல்ல. இன்றைக்கு அங்கே உட்கார்ந்திருக்கின்ற அந்த திருடர்கள் ஒரு குடும்பம். அது அடுத்தது வழி வழி வழியாக, அதாவது 4 தலைமுறைகளாக உண்டு கொடுத்திருக்கிறார்கள். 4 தலைமுறைகளாக இவர்கள் சுரண்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த 4வது தலைமுறைக்கும் நீங்கள் வந்து அங்கீகாரத்தை கொடுக்க போகிறீர்களா அப்படின்றதான் கேள்வி. இதற்கான விடையை மட்டும் மற்றவர்கள் சொல்லட்டும்.
இல்லை சார், இப்போ நம்ம சோஷியல் மீடியாவில் சரி நம்ம பார்க்கக்கூடிய நியூஸ்கள்லாம் பார்க்கும்போது திமுக மேலே வந்து ஆன்டி இன்கம்பன்சி வந்து நிறையவே இருக்குது அப்படின்ற ஒரு புறம் இருக்குது. மறுபுறம் வந்து அதிமுக கூட்டணி வந்து வலுவாக்கிட்டே வராங்க. இப்போ எடப்பாடி அவர்களின் அந்த பயணமாக இருக்கட்டும், சென்ற இடங்கள்லாம் கூட்டங்கள் வருவதை வந்து பார்க்க முடியுது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் மீண்டும் தவெகவுக்கும் நாம் தமிழருக்கும் அழைப்பு கொடுத்ததுனால இன்னும் அந்த கூட்டணி ஸ்ட்ராங் ஆகலையோ அப்படின்ற ஒரு கேள்வி ஒரு பக்கம் வெளியே ஆகுதுல்ல.
திருப்பி சொல்றேனேங்க, நீங்க அழைப்புன்னு அதை ஏன் எடுத்துக்கிறீங்க? அவருடைய எதிர்பார்ப்பை வெளிப்படுத்துகிறார். என்ன எதிர்பார்ப்பு? திமுக எதிர்ப்பு வாக்குகள் சிதறக்கூடாது அப்படின்றத அவர் வெளிப்படுத்துகிறார். சரியா? திமுக எதிர்ப்பு வாக்குகள் சிதறக்கூடாது என்பதனை மக்கள் முன்னாலே கொண்டு போய் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். அப்ப மக்களே புரிந்து கொள்வார்கள் ஒரு கட்டத்திற்கு அப்புறம் என்னன்னு, திமுக எதிர்ப்பு வாக்குகள் சிதறக்கூடாதுன்னா அதிமுக பின்னால் திரள வேண்டும் அப்படின்ற நிலைப்பாட்டுக்கு மக்களே கூட வரலாம். அவர் அழைப்பு விடுப்பது மக்களிடம்தான். சரியா? நாம் தமிழர் கட்சியா இருக்கட்டும் இல்ல தாவேக்காவா இருக்கட்டும், அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவர்கள் சிதறடிக்கக்கூடிய வாக்குகள் என்பது ஏதோ ஒரு இடத்துல மறைமுகமாக திமுகவுக்கு உதவும் என்றால் அது இந்த குடும்பம் திரும்பவும் கோலோச்சுவதற்கு துணை போவதாக இருக்க போகிறதா அப்படின்றத அவங்க சுய பரிசோதனை செய்யட்டும்.
நிச்சயமா
நாம ஏன் செய்யணும் அதை? அதையே நீங்க அழைப்புன்னு எடுத்துக்கிறீங்க.
நிச்சயமா சார். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ நான் மூன்றாவது நான்காவது அணிகள் வந்து இந்த மாதிரி தனித்தனியாக நிற்கும் போது பட்சத்தில் அதிமுக இன்னும் இப்போ சாரி திமுக இப்போ இன்னும் ஸ்ட்ராங் ஆகிட்டு தான் வருன்றீங்களா?
அவங்க ஸ்ட்ராங் ஆகுன்ற நினைப்புல இருக்காங்க, அது ஆவாதுன்றதை நான் திரும்பி சொல்றேன். ஆனால் இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு, அதாவது இந்த கும்பல் ஓட ஓட விரட்டி அடிக்கப்பட போவது திண்ணம், அதுல மாற்று கருத்தே கிடையாது. 2026 இந்த குடும்பம் விரட்டி அடிக்கப்படும் ஆட்சி கட்டிலிருந்து அப்படின்றது திண்ணம். ஆனால் இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வில் யார் யார் பங்கு பெறப் போகிறார்கள் அப்படின்றதுதான் கேள்வி.
புரியுது.
சரியா? அந்த பங்கு பெறக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கு மற்ற கட்சிகளுக்கும் வந்திருக்கிறது. அதை அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்களா இல்லையா என்பது அவர்களுடைய அரசியல் பயணம் சார்ந்த சிந்தனைக்கு உட்பட்டது. சரியா? அதுல போய் நம்ம போய் ஃபோர்ஸ் பண்ண முடியாது. நீங்கள் எங்களுடன் தான் கூட்டணி வைக்க வேண்டும் என்று நாம சொல்ல முடியாது. ஆனால் நாம சொல்லக்கூடியது என்னன்னா, இவர்கள் வீழ்த்தப்பட போகிறார்கள், அந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வில் நீங்களும் பங்கு பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ண ஓட்டம் நாங்க சொல்றோம். அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
ஆனால் 3 பேரோட நிலைப்பாடும் வந்து முரண்பாடாக இருக்குல்ல. எடப்பாடி அவர்கள் தான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்றாரு, சீமான் அவர்களும் அதே தான் சொல்றாரு, விஜய் அவர்களும் அதே தான் சொல்றாரு.
எல்லா கட்சியுமே ஏங்க, ஒரு லெட்டர் பேடு கட்சி கூட அவங்களுடைய தலைவர் தாங்க முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லுவாங்க.
அதுதான் சிக்கலா இருக்கோ?
அப்ப மூன்றாவது பெரிய கட்சியா உயர்ந்திருக்கின்ற சீமானுடைய கட்சி வந்து என்ன, எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கிறதுக்காக அவங்க மூன்றாவது பெரிய கட்சியா உயர்ந்திருக்கிறாங்க?
நிச்சயமா இல்ல. அதுதான் பிரச்சனை.
இல்ல விஜய் வந்து தாவேகாங்கிற கட்சியை உருவாக்கி இருப்பது என்ன, எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து முதலமைச்சராக்குவதற்கா? இல்லை. சரியா? அவங்களுடைய கட்சி தலைவர் தான் அவங்க வந்து முன்னிலைப்படுத்துவாங்க அப்படின்னு பொழுது அது தப்பே கிடையாது, அதை யாரும் தப்பு சொல்ல. ஆனால் இங்க பார்க்க வேண்டியது என்னன்னா, விகிதாச்சார வகை இதுல பாத்தீங்கன்னாக்க அதிமுக முன்னணியில் இருக்கிறது.
திமுக எதிர்ப்பு நிலையில் இருக்கக்கூடிய கட்சிகள்னு எடுத்தீங்கன்னாக்கா அதிமுக முன்னிலையில் இருக்குது. தாவேகாவோடது என்னன்றது நமக்கு தெரியாது. அடுத்து மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்ந்து நிற்பது நாம் தமிழர் கட்சி.
நாம் தமிழ்
அப்படின்னும் பொழுது அந்த விகிதாச்சார இதில் தான் நம்ம பார்க்கணும் நீங்கள்.
நிச்சயமா.
அவ்வளவுதான்.
ஓகே சார், இதை தொடர்ந்து இன்னொரு விஷயம், திருமாவளவன் அவர்கள் சமீபத்தில் பேசும்போது நான் நாள் முதல்வர் ஆகக்கூடாதா அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க இந்த வித? இதுக்கு முன்னாடி வந்து இந்தியாவிலே யாருமே தலித் முதலமைச்சர் ஆனதில்லைன்னு
நீ உதவாநிதிக்கு காவடி எடுத்திருந்து, அது அடுத்தது இன்பநிதிக்கும் காவடி எடுத்திருந்தா நீ அப்புறம் எங்கேருந்து நீ முதலமைச்சர் ஆகுது? நீ முதலமைச்சர் ஆகுவதற்கு நீங்கள் முதலமைச்சர் ஆவதற்கு எல்லா தகுதியும் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் இங்கே பிரதான தகுதி என்று ஒன்று இருக்கிறது. அது என்ன தெரியுமா? சமரசம் இல்லாத திமுக எதிர்ப்பு. உங்களால் முடியுமா?
ஒரு சில டைம்ல எதிர்ப்பாரு, இன்னொரு சில
இல்லை திமுக சேர்ந்துருங்க.
அவர் ஏன் சார் தனியாக கட்சி வச்சிருக்காரு?
அரசியல் என்பது திமுக எதிர்ப்பு, திமுக ஆதரவுங்க. திமுக ஆதரவுன்னு போயிட்டீங்கன்னா தொங்கு சதையாக தான் இருக்கணும். திமுக எதிர்ப்புன்னு நீங்கள் ஆட்சி கட்டிலுக்கு வர அளவுக்கு உயரலாம். ஆனால் அது சமரசம் இல்லாத திமுக எதிர்ப்பாக இருக்கணும். உங்களால் முடியுமா? முடியுமா?
வாய்ப்பு இல்லை.
அப்புறம் எப்படி நீங்கள் முதலமைச்சர் ஆவீங்க?
இல்லை, அப்படி பேசினவர்களே கட்சி விட்டு நீக்கி வைக்கிறாங்க.
சமரசம் இல்லாத திமுக எதிர்ப்பு முடியுமா? அவ்வளோதான் கேள்வி.
முடியாது.
அதிமுக வேற எவனாவது கலைஞர்கள் என்ன சொல்லுவானா?
கருணாநிதி
அப்புறம் கேடு கெட்ட கருணாநிதினு நாங்கள் சொல்லுவோம். உன்னால் முடியுமா? முடியாது. அப்புறம் எப்படி நீ ஆவ?
இல்லை, இவ்வளோ நாள்
சிம்பிள். ஒன்று கருணாநிதி காவடிடு, கலைஞர்னு சொல்லு, ஸ்டாலின் தளபதின்னு சொல்லு, இந்த உதவாநிதிக்கு ஒரு பேரை வை, அவனை ஒன்று கூப்பிடு, அவன் புள்ள என்பநிதிக்கு ஒரு பேரை கூப்பிடு, அந்த பக்கம் போயிடு. இல்லையா சமரசம் இல்லாத எதிர்ப்பு உன்னால் முடியாது.
திமுக கூட்டணி கட்சியில் இருக்க யாருக்குமே முடியாதுன்றீங்க.
எப்படி முடியும்? நீ ஒன்ஸ் திமுகவோட சமரசம் பண்ணிட்டேன்னா அப்புறம் நீ எப்படி நீ நீ இதெல்லாம் எப்படி யோசிக்க முடியும்?
குறிப்பா சார், அப்போ நீங்க சொல்ற மாதிரி அந்த திமுக கூட்டணி கட்சிகள் வந்து திமுகவை விழுங்கி கொண்டு இருக்கிறதுன்ற ஒரு விஷயம் வந்து தெளிவா தெரிய வருது.
திமுக எப்பவுமே செய்யக்கூடியது தானே. விழுங்கி கொண்டிருக்கிறதுன்றத விட திமுக செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, அவங்க முழுசாக விழுங்க மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் திமுகவுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா எங்கே இருக்கவங்களுக்கு பழப்பு ஓடாது. அவங்க வெளியில இருக்கணும், ஆனால் தங்களுக்கு ஆதரவாக இருக்கணும். இதுதான் திமுகவோட நிலைப்பாடு. அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த கட்சிக்குள்ளேயே தங்களுடைய ஆட்களை அனுப்பி அல்லது தங்களுடைய ஆட்களையே வளர்த்து விடுவார்கள். உதாரணத்துக்கு இப்போ விசிகாக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வன்னியரசு இந்த மாதிரி ஆட்கள். காங்கிரஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா யார் தலைவராக வராங்களோ அவங்கள பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு இது EVK Elangovan இல்லை செல்வ பெருந்தகை, இவங்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருவாங்க. பாஜகவிலையும் ஆட்களை வச்சிருப்பார். இலா கணேசன்லேருந்து ஆரம்பித்து அங்கேயும் இருந்தாங்க. சரியா? இப்படி ஒவ்வொரு கட்சியிலையும் இவர்கள் ஆட்களை உருவாக்கி வைப்பார். இது இவர்களுடைய வேலை. ஸோ அதனால் இது வந்து நீங்கள் திமுகவுடைய ஆரம்பத்துலேருந்து நடக்கக்கூடிய விஷயம். கம்யூனிஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க சண்முகம் எடுத்து பேசுகிறாரா, அங்கே வேற ஒரு ஆட்களை ரெடி பண்ணுவாங்க, அங்கே வேற ஒரு ஆட்களை ரெடி பண்ணி வச்சுருவாங்க.
இப்போ எழுத்து பேசுறாருல,
திமுக சார்பா சு வெங்கடேசன் மண் போன்ற அலக்கைகளை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவாங்க. இப்படி தயார்படுத்தி கொண்டே இருப்பார்கள் அவர்களுடைய ஆட்களை மற்ற இடங்கள்ல.
இதை கடந்து நீங்கள் ஜெயிக்கிறதுன்றது எப்படி முடியும்?
நிச்சயம் முடியாது. ஆனா இப்போ தேர்தல் நெருங்க நெருங்க உங்க பேச்சில் கொஞ்சம் மாற்றம் தெரியுது இல்லை சார். இவ்வளவு நாள் வந்து திருமாவளவன் இப்படி பேசல, இப்ப பேசுறாரு.
ஆனால் ரியாலிட்டியாக தானே, கிரவுண்ட் ரியாலிட்டியாக தானே. நீ
ஏன்னா எதிர்கட்சி பக்கம் போக முடியாது இல்லை சார். அங்க அதிமுக கூட்டணி போக முடியாது.
ஆமாங்க, நீங்கள் இங்கேயே இருந்தாலும் உங்களால் 6 சீட்டுக்கு மேலே வாங்கிடுவியா நீ?
முடியாதுன்றீங்களா?
பார்ப்போம், முடிஞ்சால் திறமைசாலியாக இருந்தால் வாங்கு.
வாங்கிட்டா ஒரு 10 சீட்டு வாங்கி காமிங்க.
அப்போ இந்த 10 சீட்டு தான் நீ அங்கே நிற்க போகிறேன், நீ எப்படி முதலமைச்சர் ஆக முடியும் சொல்லுங்க?
நிச்சயம் முடியாது.
அப்புறம்
ஆனா சார் நீங்க எப்பவுமே சொல்லிங்க, பிரதான எதிரியை வந்து வீழ்த்தணும் அப்படின்ற விஷயத்த வந்து திமுக மேற்கோள் காட்டி பேசுவீங்கன்ற பட்சத்துல திமுக வந்து ஜெயிக்கும் போதெல்லாம் அந்த சிறுபான்மையர் வாக்குகள் வந்து கொஞ்சம் அதிகரிக்கும் போது தான் அவங்க வந்து வெற்றியை வந்து பறிச்சுட்டு வராங்க. இப்போ விஜய் அவர்கள் களத்துக்கு வந்ததுக்கப்புறம் பெரும்பான்மையாக சொல்லப்பட்டது சிறுபான்மையர் ஓட்ஸை வந்து அவர் ஓரளவுக்கு பிரிப்பாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெளிப்படையாக பேசப்பட்டு வந்தது. இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே அச்சிக்கும் போது அது இன்னமும் திமுகவுக்கு சாதகமான ஒன்றா தானே சார் அமையும்.
அதாவது சிறுபான்மை பெரும்பான்மையெல்லாம் இல்லைங்க. திமுக இதுவரையில் ஆட்சியை இழந்து என்ன மீண்டும் ஆட்சியை பெற்றது அப்படின்னு வரலாறு இருக்கா?
ஆட்சி புரியுது, 2 டைம் தொடர்ந்து இருக்கு.
அதிமுகவுடைய ஆட்சியை இழந்து என்பதை விட ஆட்சியை மீண்டும் தக்க வைத்துக் கொண்டு, தொடர்ச்சியாக மீண்டும் தக்க வைத்துக் கொண்டு, அதிமுக உருவானதுக்கு அப்புறம், அதிமுக உருவாகிறதுக்கு முன்னால் 1967 ஜெயிச்சாங்க, 71 ஜெயிச்சாங்க.
முன்னாடி ஒரு வாட்டி
அது எம்ஜிஆர், கருணாநிதி இவங்க 2 பேரும் சேர்ந்து இருந்த காலகட்டத்தில் ஜெயிச்சாங்க.
எல்லாம் ஒன்னா
நான் சொல்கிறது அதிமுக உருவானதுக்கு அப்புறம் திமுக மீண்டும் ஆட்சியை தொடர்ந்தது. ஆட்சியை பிடிச்சிருக்கலாம், அதுக்கப்புறம் தொடர்ந்தது அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இல்ல.
கிடையாது. 71 ஆட்சியை பிடித்த திமுக அதற்கு பின்னர் எப்பொழுது ஆட்சியை பிடித்தது? 89 பிடித்தது. 71லேருந்து 89 வரைக்கும் கிட்டத்தட்ட 18 ஆண்டுகள் அவர்கள் தேர்தலில் வெற்றி பெற முடியவில்லை, ஆட்சியே பிடிக்க முடியல. சரியா? அதே மாதிரி நீ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க 2006 வெற்றி பெற்ற மைனாரிட்டி ஆட்சியை அமைத்த திமுக அதுக்கப்புறம் 2021 தான் ஆட்சிக்கு வர முடிந்தது. ஏன் அப்படி? நடுவில் நாடாளுமன்ற தேர்தல்கள் வந்து போகுது, மாநகராட்சி தேர்தல் வந்து போகலாம், இதில் திமுக ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம்.
மக்கள் வந்து ஒரு டைம் மேல
சட்டமன்ற பொது தேர்தல் என்று வரும்பொழுது இப்படியான இடைவெளிகள் தான் இருந்திருக்கிறது. ஏன்? ஏனென்றால் ஒரு முறை ஆட்சிக்கு வந்து விட்டால் திமுகவுடைய அராஜகம் அப்படின்றது கட்டவிழ்த்து விடப்படும். அது கட்டவிழ்த்து விடப்படும் பொழுது மக்கள் அனாயசமாக, அதாவது முதல்ல வந்து ரொம்ப அனாயசமாக வாக்களிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் அவர்கள்
எந்த வாக்களிச்சுன்னு யோசிப்பாங்க.
அப்படின்ற ஒரு இடத்துக்கு போவாங்க அப்படின்றதுதான். இதுதான் வந்து காலங்காலமாக நாம் பார்த்து வருவது. இது கருணாநிதி காலத்திலும் அப்படித்தான், ஸ்டாலின் காலத்தில் மட்டும் இந்த மாறுபட்டு இருக்க போகுது. ஆனால் இல்லை, இன்னும் மோசமாக தான் இருக்க போகுது. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர் என்ன பெரிய ஸ்டாரா?
இல்ல
இல்லை அவர் என்ன பெரிய அப்படியே செல்வி ஜெயலலிதா போன்று இல்லை எம்ஜிஆர் போன்ற புறக்கவர்ச்சி அப்படின்றத வைத்திருக்கின்ற கொண்டே பெரிய மக்கள் செல்வாக்கு அப்படின்றதை வந்து முன்னிலைப்படுத்தி வரக்கூடிய தலைவராக இல்லை, சாதாரண விவசாயி தானே. ஏன் அவ்வளோ கூட்டம் கூடுது?
கட்சிக்காரங்க கூட்டு வராங்க, காசு கொடுத்து கூட்டு வராங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் வைங்க. அது கடந்து கூட்டம் கூடுதுல. விராலி மலையெல்லாம் என்ன சார், அதெல்லாம் டவுனா? டவுன் கூட கிடையாது. அங்கே ஆயிரக்கணக்கில் மக்கள் கூட்டுறாங்கன்னா ஏன் கூடுறான்? இந்த ஆட்சியாளர்கள் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு.
இரட்டைலையை தாண்டி எப்படி சொல்றீங்க?
ஏன்னா வெளியே அப்படி சொற்பொழிவு ஆற்றிடுவாரா எடப்பாடி பழனிசாமி? வைகோ மாதிரி கிரேக்க வரலாறுலேருந்து பேசி எல்லாத்தையும் அப்படியே அங்கே இங்கேன்னு பேசிடுவாரா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆட்சியாளருடைய பிரச்சனையை எடுத்து சொல்கிறாரு. அவர் பிரச்சனையை எடுத்து சொல்கிறாரோ இல்லையோ, இவங்க ஏதாவது வழிகாட்டுவாங்கன்ற எதிர்பார்ப்பில் மக்கள் கூடுறாங்க, இவ்வளவுதான். அப்போது இந்த ஆட்சியின் மீது அதிருப்தி என்பது கடுமையாக இருக்கிறது, அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அந்த அதிருப்தியை யார் அறுவடை செய்ய போகிறார்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவரும் தன்னுடைய இருப்புக்காக போராடுகிறார்கள். அதிமுக மட்டும்தான் திமுகவை வெளியே அனுப்ப வேண்டும் என்பதற்காக போராடுகிறது. இவ்வளவுதான், வேற ஒன்றுமே கிடையாது.
Okay sir.
இப்போ விஜயோடைய கட்சியை எடுத்துக்கிட்டீங்கன்னா, நாங்கள் தான் திமுகவை எதிர்க்கக்கூடிய கட்சின்னு சொல்றாங்க. நாங்கள் தான் எதிர்க்கக்கூடிய கட்சினா நீ இப்போ மேடையில் ஏறி ஸ்டாலின் சார், உதவாநிதி சார்னு பேசிட்டு இருந்தேன்னா, இப்படி இப்படி பேசிக்கிட்டு இருப்பேன்னா, இது இது நீ நாகரிக அரசியல் நீ பார்க்கலாம். ஓட்டு போடுற சாமானியன் எல்லாம் பார்க்க மாட்டான், பார்க்க மாட்டான்.
என்ன சார், அதுக்குன்னா ஒரு மேடையில் ஒருமையில பேச முடியுமா சார்?
நீ ஒருமையில பேசாத, அதுக்காக நீ இந்த அளவு மரியாதை கொடுத்து பேசணும்னு அவசியம் இல்லை. அது என் மேல வருத்தம் கிடையாது, சரியா? அப்போ அந்த இடத்துல நீ நீ ஏன் நீ பாராட்டி சொல்றியே, திமுகவுடைய நிலைப்பாடை நான் பாராட்டுகிறேன்னு நீ அறிக்கை விடுறியே, விஜய் அறிக்கை விட்டுருக்காரு. இப்படி ஒரு அறிக்கையை காமிங்க. அதிமுகலேருந்து ஒரு அறிக்கை இப்படி வருமா? திமுக என்றால் ஜென்ம பகை என்றால் ஜென்ம பகை. அது எந்த நிலையிலும் நாங்கள் வந்து அது வந்து உடன்பட மாட்டோம். ஏன் பிரேமலதா விஜயகாந்த் தேமுதிக இது வரைக்கும் திமுகவுடன் கூட்டணியே வச்சது கிடையாது. ஆனால் தேமுதிகவும் இந்த மாதிரி அறிக்கை விடும்போது என்ன ஆகுது? அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு திமுக அதிமுகவுடன் நடக்கக்கூடிய பேரம் அப்படின்றதுல நான் அந்த பக்கமும் போகலான்றதை காமிக்கிறீங்களே. அப்படி காமிக்கும் பொழுதே முடிஞ்சு போச்சு.
சரிம்மா.
அப்படி காமிக்கும் பொழுதே ஒன்று திமுக சைடு, இல்லை திமுக எதிர்ப்பு, இது ரெண்டு தான் இருக்க முடியும். இந்த திமுக எதிர்ப்புன்றதுல இருந்த ஒரே கட்சி திமுகவோட எந்த சமரசமும் இல்லை என்று சொல்லி கொண்டிருந்த இரண்டாவது கட்சி வந்து தேமுதிக. அப்போ அதுவும் சமரசத்துக்கு போயிடுச்சு இல்லை. அதனால தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம், காலம் மீண்டும் மீண்டும் நிரூபிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, திமுகவை வீழ்த்தக்கூடிய இடத்துல அதிமுக இருக்கிறது. அது அங்கே இருப்பதற்கான காரணம் என்னன்னா, சமரசம் இல்லாமல் திமுகவுடன் எதிர்ப்பு. கருணாநிதியை புதைக்கணும்னா அதெல்லாம் இடம் கொடுக்க முடியாது, சமரசம் இல்லாத எதிர்ப்பு, சரியா? அந்த எதிர்ப்பு அப்படின்ற நிலை இல்லாமல் நீங்கள் போய் ஸ்டாலின் ஐயா, ஸ்டாலின் கொய்யா, ஸ்டாலின் சார் அப்படின்லாம் நீங்கள் பேசியிருந்தேன்னா ஒர்க் அவுட் ஆகாது, மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்கள் நாகரிகம்னு பாடம் எடுத்துகிட்டு போகலாம், மக்களுக்கு அதெல்லாம் புரியாது.
ஓகே சார், பல்வேறு தெளிவாக சார். நேரத்துக்கு நன்றி.